குறிப்பாக தமிழ்நாட்டில் விவாத பொருளாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் அமெரிக்காவிலும் ஒரு முக்கிய விவாத பொருளாக கவனிக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசு என்ன கோரிக்கையை முன்வைக்கிறதோ அதை அமெரிக்காவில் அந்த நாட்டினுடைய அதிபர் ட்ரம்ப் நிறைவேற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவில் கல்வித்துறையை மாகாண அரசுகளிடம் ஒப்படைக்கக்கூடிய நிர்வாக உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். என்ன இந்த நிர்வாக உத்தரவு, இது உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முடிவு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிபர் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கிய போது அஜெண்டா 47, அஜெண்டா 47 என்ற திட்டத்தை முன்வைத்து பரப்புரை மேற்கொண்டார் ட்ரம்ப். அதில் ஒன்றுதான் கல்வித்துறையை மாகாண அரசுகளிடம் ஒப்படைப்பதுங்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஃபெடரல் கவர்மெண்ட் இருக்குது. ஃபெடரல் அரசாங்கத்தினுடைய அதிபர் தான் திரு ட்ரம்ப். அதே போல மாகாணங்கள், இங்கே எப்படி மாநில அரசுகள் இருக்கின்றனவோ அங்கே மாகாணங்களுக்கு தனித்தனியான